வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் வந்து இப்போ இருக்கக்கூடிய கார்களில் வந்து ரொம்ப ரொம்ப விலை அதிகமான டாப் 10 எக்ஸ்பென்சிவான கார்கள் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் சில கார்கள் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து விற்பனையில் வந்து இருக்கும், சில கார்கள் வந்து விற்பனையில் வந்து இருக்காது. வெளிநாட்டில் இருக்க காரை வந்து நம்ம ஊரில் இருக்க பெரிய பெரிய ஆட்கள் பார்த்திங்கன்னா இம்போர்ட் பண்ணி இங்கே வந்து பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி பயன்பாட்டில் இருக்கக்கூடிய கார்களில் டாப் 10 எக்ஸ்பென்சிவான கார்கள் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 10வது இடத்துல மெர்சிடிஸ் பென்ஸில் GLC அப்படிங்கிற ஒரு மாடல் வந்து இருக்குது. இந்த காரை பொறுத்த வரைக்கும் இன்ஜின் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து மல்டிபிள் இன்ஜின் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. டர்போ சார்ஜு 4 சிலிண்டர் இன்ஜின் ஆப்ஷனும் நமக்கு வந்து வரும். எலக்ட்ரிஃபைடு பவர் ட்ரெயின்ஸும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஒரு அப்ராக்சிமேட்டாக பவர் எடுத்துக்கிட்டோம்னா 255 ஆரம்பித்து 503 ஹார்ஸ் பவர் வரைக்கும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 6 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. 0லேருந்து 60 மைல்ஸ் பர் ஹவரை வெறும் 3.7 செகண்ட்ஸ்லேருந்து 6.1 செகண்ட்ஸ்க்குள்ளே நம்மளால் வந்து ரீச் பண்ண முடியும். டாப் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தோன்னா 155 மைல்ஸ் பவர் வரைக்கும் வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நல்ல ஒரு டிஸ்டிங்டிவான டிசைன் லாங்குவேஜ் வந்து இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு போல்டான ஃப்ரண்ட் கிரில் வந்து வரும். டிசைன் வைஸ் மற்ற பாடி பேனல்லாம் பார்த்தோன்னா ஏரோடைனமிக்காக தான் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஸ்லீக்கான ஸ்டைலில் வந்து இருக்கும். ஒரு இன்டீரியர் அப்படின்னு பார்க்குறப்ப நமக்கு வந்து நல்ல லக்ஸரியாக வந்து இருக்கும். அதே மாதிரி MBUX infotainment system இது வந்து லேட்டஸ்ட்டு சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து டச் ஸ்க்ரீன் ப்ளஸ் வந்து நமக்கு வந்து வாய்ஸ் கண்ட்ரோல் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த காரோட ப்ரைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பேஸ் மாடல் அப்படிங்கிறது 70 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து எக்ஷோரூம் ப்ரைஸ் தான். அடுத்து வந்து டாப் மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 1,10,00,000 ரூபாயில் விற்பனையில் வந்துருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட்டில் 9வது இடத்துல போர்ஷே 718 அப்படிங்கிற கார் வந்து இருக்குது. இந்த காரை பற்றி சொல்லணும் அப்படின்னா நமக்கு வந்து turbo charged flat 4 engine வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்ராக்சிமேட் பவர் வந்து 300 ஹார்ஸ் பவரில் வந்து ஆரம்பிக்குது. 417 ஹார்ஸ் பவர் வரைக்கும் நமக்கு வந்து கிடைக்கும். டிரான்ஸ்மிஷன் வந்து 6 ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷனும் கொடுக்குறாங்க. 7 ஸ்பீடு PDK automatic டிரான்ஸ்மிஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. 0லேருந்து 60 மைல்ஸ் பர் ஹவரை 4.5 செகண்ட்ஸில் வந்து அதிகபட்சம் ரீச் பண்ணும். இன்னும் நம்ம வந்து ஹையர் வேரியண்ட்லாம் போனோம் அப்படின்னா அந்த 0லேருந்து 60 மைல்ஸ் பர் ஹவரை 3.8 செகண்ட்ஸ்லேயே வந்து நமக்கு வந்து ரீச் பண்ணிடும். டாப் ஸ்பீடு பார்த்தோம்னா 170 மைல்ஸ் பர் ஹவர் வரைக்கும் வந்து போகும். டிசைன் வந்து செம அல்டிமேட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஸ்கல்ப்டட் லைன்ஸ்லாம் நமக்கு வந்து வரும். அதெல்லாம் காரை வந்து நல்லா அழகாக வந்து காட்டும். அதேமாதிரி நமக்கு சிக்னேச்சர் போர்ஷியோட எலமெண்ட்ஸ் எல்லாமே வந்து இந்த காரில் வந்து வரும். டிரைவர் ஃபோக்கஸ்டு காக்பிட் ஃபீச்சர் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதேமாதிரி சீட்டிங் பொறுத்த வரைக்கும் வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ஓரியன்டாக கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் சப்போர்ட்டு கம்ஃபர்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். போர்ஷே கம்யூனிகேஷன் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 85 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது எக்ஷோரூம் ப்ரைஸு. டாப் வேரியன்ட் எடுத்தோம் அப்படின்னா 1,87,00,000 ரூபாய் வரைக்கும் இந்த கார் வந்து விற்பனையில் வந்துருக்கு. அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல நமக்கு வந்து BMWல 7 சீரிஸ் இந்த கார் வந்து இருக்குது. நல்ல ஒரு லென்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு காரு. இந்த கார்லையுமே நமக்கு வந்து இன்ஜின் ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய கான்ஃபிகரேஷன் வந்து கொடுக்குறாங்க. இன்லைன் 6 சிலிண்டர் இன்ஜின் ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்படி இல்லைனா V8 engine ஆப்ஷனும் நமக்கு வந்து வரும். பவர்னு பார்த்தோன்னா 335இல் ஆரம்பித்து 601 ஹார்ஸ் பவர் வரைக்கும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 8 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. 0லேருந்து 60 மைல்ஸ் பர் ஹவரை வெறும் 4.3 செகண்ட்ஸில் ஆரம்பித்து 7.9 செகண்ட்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து ரீச் பண்ணிடும். டாப் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தோன்னா 155 மைல்ஸ் பர் ஹவருக்கு மேலே வந்து டாப் ஸ்பீட் வந்து போக முடியும்னு சொல்கிறாங்க. நல்ல ஒரு லைட் வெயிட்டாக தான் கன்ஸ்ட்ரக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஹேண்ட்லிங் வந்து நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அதேமாதிரி கம்ஃபர்ட் மற்றும் ஸ்போர்ட்டினஸ்க்காக பார்த்தீங்கன்னா அடாப்டிவ் ஏர் சஸ்பென்ஷன் வந்து இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. ரியர் வீல் டிரைவும் வந்து இருக்குது. X drive all wheel drive கான்ஃபிகரேஷனும் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ BMW அப்படின்னாலே அவங்களுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா அந்த கிட்னி கிரில் தான். நல்ல ஒரு போல்டாக பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்லீக்கான ஒரு டிசைனில் தான் வந்து காரை வந்து ஏரோடைனமிக்காக பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்காங்க. கேபின் அப்படின்னு பார்க்குறப்ப செம்ம லக்ஸரிஸாக வந்து நமக்கு வந்து இருக்கும். அதேமாதிரி நல்ல ஸ்பேஷியஸாகவும் வந்து இருக்கும். அட்வான்ஸ்டு டெக்னாலஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து நமக்கு வந்து வரும். இந்த காரோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா எக்ஷோரூம் ப்ரைஸ் வந்து பேஸ் மாடலுக்கு 1,40,00,000 வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதிகபட்சம்னு பார்க்குறப்ப டாப் மாடல் 2,46,00,000 ரூபாய் வரைக்கும் நமக்கு வந்து விற்பனையில் வந்து இருக்குது. அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஸ்டன் மார்ட்டினில் வான்டேஜ் அப்படிங்கிற ஒரு கார் வந்து இருக்குது. இந்த காரில் வந்து 4.0 litre twin turbo charger V8 engine வந்து கொடுக்குறாங்க. 503 ஹார்ஸ் பவரும் நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 8 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன், 7 speed manual transmission வந்து கொடுக்குறாங்க. 0லேருந்து 60 மைல்ஸ் பர் ஹவர் வந்து 3.5 செகண்ட்ஸ்லேயே வந்து ரீச் பண்ணிடும். டாப் ஸ்பீடு வந்து 195 மைல்ஸ் பர் ஹவர் வரைக்கும் நம்மளால் வந்து போக முடியும். அலுமினியம் சேசிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வெயிட் டிஸ்ட்ரிபியூஷனுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு வந்து அடாப்டிவ் டேம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரியர் வீல் டிரைவ் தான். ஸோ நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அடாப்டிவ் டேம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிசைன் வந்து செம்ம அல்டிமேட்டாக இந்த காரில் வந்து இருக்கும். ஃப்ரண்ட் கிரில்லும் வந்து நல்ல ஒரு போல்டான டிசைனில் வந்து இருக்கும். ரொம்ப ஸ்லீக்காக தான் வந்து இந்த காரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆப்ஷனல் ஸ்போர்ட்ஸ் சீட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காரில் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அட்வான்ஸ்டு இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வரும். கனெக்டிவிட்டி ஃபீச்சரும் வந்து கொடுக்குறாங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3 கோடி ரூபாய் வந்து வரும். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் ஆறாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா லம்போர்கினியில் வந்து ஹூரகேன் ஈவோ அப்படிங்கிற ஒரு கார் வந்து இருக்குது. இந்த காரில் 5.2 litre naturally aspirated V10 engine வந்து கொடுக்குறாங்க. நமக்கு வந்து 630 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 7 speed dual clutch automatic transmission வந்து கொடுக்குறாங்க. 0லேருந்து 60 மைல்ஸ் பர் ஹவரை வெறும் 2.9 செகண்ட்ஸில் நம்மளால் வந்து ரீச் பண்ண முடியும். டாப் ஸ்பீடு வந்து 202 மைல்ஸ் பர் ஹவர் வரைக்கும் வந்து போகும். டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஸ்லீக்காக வந்து இருக்கும். ஸோ இந்த கார் வந்து பார்த்தாலே வந்து செம்ம லுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ரொம்ப அந்தளவுக்கு வந்து ஒரு ஹைட்டாக இல்லாமல் செம்ம ஸ்லீக்காக தான் வந்து பாடி பேனல் வந்து கொடுத்துருக்காங்க. ஒய் ஷேப்பில் LED headlight வந்து வரும். அதேமாதிரி சிக்னேச்சர் ஹெக்ஸகனல் டிசைனில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டிரைவர் சென்ட்ரிக் காக்பிட் வந்து இந்த காரில் வந்து வரும். ப்ரீமியம் மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கஸ்டமைஸ்டு ஆப்ஷனும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமில் நமக்கு வந்து கனெக்டிவிட்டி ஃபீச்சரும் நமக்கு வந்து வரும். இந்த காரோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 3,22,00,000 ரூபாய் வந்து வரும்.
இந்த லிஸ்ட்டில் வந்து அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஸ்டன் மார்ட்டினில் DB11 அப்படிங்கிற ஒரு கார் வந்துருக்கு. 4.0 litre twin turbo charger V8 engine கொடுக்குறாங்க. 5.2 litre twin turbo charger V12 இன்ஜினும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. 503லேருந்து 630 ஹார்ஸ் பவர் வரைக்கும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 8 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுக்குறாங்க. 0லேருந்து 60 மைல்ஸ் பர் அவர் நம்ம வந்து ரீச் பண்ணுறதுக்கு 3.7லேருந்து 4 செகண்ட்ஸ் வரைக்கும் வந்து டைம் ஆகும். டாப் ஸ்பீடு வந்து 200 மைல்ஸ் பர் ஹவர் வரைக்கும் வந்து போகும். லைட் வெயிட் அலுமினியம் சேசிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கார்லையுமே வந்து கம்ஃபர்ட்காக பார்த்தீங்கன்னா அடாப்டிவ் டேம்பிங் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. ரியர் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. ஃப்ரண்ட் கிரில்லு பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஸ்போர்ட்டியாக நல்ல ஒரு போல்டு லுக்கில் வந்து இருக்கும். ஸ்லீக்காக ஏரோடைனமிக்காக பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3.80 கோடியில் ஆரம்பித்து 4.20 கோடி ரூபாய் வரைக்கும் வந்து வரும். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல பென்ட்லியில் கான்டினென்டல் GTC இந்த கார் வந்து இருக்குது. 6.0 litre twin turbo charger W12 engine வந்து கொடுக்குறாங்க. நல்ல பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜின். 626 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 8 speed dual clutch automatic transmission கொடுக்குறாங்க. 0லேருந்து 60 மைல்ஸ் பர் ஹவரை வேகத்தை நம்மளால் வந்து 3.5 செகண்ட்ஸில் ரீச் பண்ண முடியும். 200 மைல்ஸ் பர் ஹவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து டாப் ஸ்பீடு வந்து போகும். இந்த காரில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து அட்வான்ஸ்டு சேசிஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏர் சஸ்பென்ஷன் சிஸ்டம் வந்து வரும். ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி போல்டான மேட்ரிக்ஸ் கிரில் வந்து கொடுத்துருக்காங்க. சீட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஹீட்டட் சீட்டு, வென்டிலேட்டட் ப்ளஸ் வந்து மசாஜிங் சீட்ஸ் தான் வந்து அல்டிமேட் கம்ஃபர்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த காரில் கொடுத்துருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4.04 கோடி ரூபாய் வந்து வரும். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் மூணாவது இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா Ferrari 812 super fast car வந்து இருக்குது. இந்த காரில் வந்து 6.5 litre naturally aspirated V12 engine வந்து கொடுத்துருக்காங்க. அதிகபட்சமாக 789 ஹார்ஸ் பவர் வந்து நமக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 7 speed dual clutch automatic transmission வந்து கொடுக்குறாங்க. 0லேருந்து 60 மைல்ஸ் பர் ஹவர் வேகத்தை வெறும் 2.8 செகண்ட்ஸ்லேயே நம்மளால் வந்து ரீச் பண்ண முடியும். அதேமாதிரி டாப் ஸ்பீடும் 211 கிலோமீட்டருக்கு மேலே நம்மளால் வந்து போக முடியும். ரொம்ப ஸ்லீக்காக ஏரோடைனமிக்காக இந்த காரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு பயங்கரமான ஸ்போர்ட்டிஸ் லுக்கில் வந்து இருக்கும். ஃபுல்லாக LED headlights வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி எக்ஸ்டீரியரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸும் வந்து கொடுக்குறாங்க. டிரைவர் ஃபோக்கஸ்டு காக்பிட் ஃபீச்சர் வந்து கொடுக்குறாங்க. ஹை குவாலிட்டி மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டமில் வந்து நேவிகேஷன் கனெக்டிவிட்டி ஃபீச்சரோட வந்து வரும். இப்போ இந்த காரோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5.75 கோடி ரூபாய் வந்து வரும். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் வந்து ரெண்டாவது இடத்துல ரோல்ஸ் ராய்ஸில் கல்லினன் கார் வந்து இருக்குது. இந்த காரில் பார்த்தீங்கன்னா 6.75 litre twin turbo charged V12 engine வந்து கொடுக்குறாங்க. 563 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 8 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் கொடுக்குறாங்க. 0லேருந்து 60 மைல்ஸ் பர் ஹவர் வேகத்தை 4.8 செகண்ட்ஸ்லேயே நம்மளால் ரீச் பண்ண முடியும். 155 மைல்ஸ் பர் ஹவர் வேகத்துக்கு மேலே வந்து போக முடியும். லென்த்து பார்த்தோம் அப்படின்னா 210 இன்ச்சஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் கிராஃப்ட் இன்டீரியர் தான் வந்து இந்த காரில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஹை குவாலிட்டி மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதேமாதிரி இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் இன்டீரியர், கலர்ஸு, மெட்டீரியல் எல்லாமே வந்து நம்ம வந்து கஸ்டமைஸ் வந்து பண்ணிக்க முடியும். அட்வான்ஸ்டு இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம், கனெக்டிவிட்டி ஃபீச்சரோடு வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரோல்ஸ் ராய்ஸோட அந்த சிக்னேச்சர் எலமெண்ட்ஸ் எல்லாமே இந்த காரில் வந்து வந்துடும். இந்த காரோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 6.95 கோடி ரூபாய் வந்து வரும். அடுத்து வந்து இந்த லிஸ்ட்டில் முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து இருக்குது. இப்போதைக்கு இந்தியாவில் வந்து ரன்னிங்கில் இருக்கக்கூடிய, விற்பனையில் இருக்கக்கூடிய கார்கள்லேயே விலை அதிகம் அப்படின்னா இந்த கார் தான். ரோல்ஸ் ராய்ஸ் ஃபாண்டம் கார் வந்து இருக்குது. இந்த காரில் வந்து 6.75 litre twin turbo charged V12 engine வந்து கொடுத்துருக்காங்க. 563 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். 8 ஸ்பீட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. 0லேருந்து 60 மைல்ஸ் பர் ஹவர் வேகத்தை 5.1 செகண்ட்ஸ்லேயே வந்து நம்ம வந்து ரீச் பண்ண முடியும். 155 மைல்ஸ் பர் ஹவர் வேகத்துக்கு மேலே நம்மளால் வந்து ஃபாஸ்ட்டாக போக முடியும். அலுமினியம் ஸ்பேஸ் ஃப்ரேம் ஆர்கிடெக்சரில் இந்த கார் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸ்மூத் ரைடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏர் சஸ்பென்ஷன் சிஸ்டமும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக எல்இடி அடாப்டிவ் ஹெட்லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் கிராஃப்ட் லக்ஸரியான இன்டீரியர், ப்ரீமியம் மெட்டீரியல்ஸாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹீட்டட் மற்றும் வென்டிலேட்டட் சீட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா 9.5 கோடியில் ஆரம்பித்து 12.40 கோடி ரூபாய் வரைக்கும் விலையில் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. நன்றி.